ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்குங்க. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபது. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.